சிவா அங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இந்தியா துணைக்கண்டத்திலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் நாள் இதே நாளில் இந்தியாவின் துணைப்படை இந்திய இராணுவ படை காஷ்மீரிலிருந்து
அதாவது வீர வணக்கம், வீர வணக்கம்.
காஷ்மீரிலிருந்து ஜம்முவை நோக்கி சென்று கொண்டிருந்த போது பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் மனித வெடிகுண்டு தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் கொல்லப்பட்ட இந்த நாளிலே விஸ்வநாதா தொழிலாளர் கட்சி தலைவர் அண்ணன் எஸ் கே செல்வம் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரைப்பட இயக்குனர் திரு ராஜ்ஜோதி அவர்களையும் மற்றும் பத்திரிகையாளர்களையும் இந்த நிகழ்விலே அஞ்சலி செலுத்த நான் சொன்ன உடனே அதுக்கு வீர வணக்கம் போடுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாற்பது ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்திற்கு
நாற்பது ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்திற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேசம் காக்க உயிர் நீத்த ராணுவத்தினருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேச உயிர் நீத்த ராணுவ வீரர்கள் வீர வணக்கம், வீர வணக்கம். திருவண்ணாமலை ஆதீனம் ஒன்னாவது மகாகுரு சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ நக மிஸ்டர் சத்ரு ஸ்ரீ ஸ்ரீ கருணாநிதி சுவாமிகளின் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை கொண்ட ஒட்டுமொத்த தேசமும் அது திபெத் போன்ற எட்டு நாடுகள் இணைந்த இந்திய ராணுவ வீரர்களை, இந்த நாட்டை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்திய ராணுவ வீரர்களை இந்திய திருநாட்டுக்கு, அகண்ட பாரதத்துக்கு பரதன் ஆண்ட இந்த பாரத நாடு பாதம் வடிந்த திபெத் பூமியை ஆட்கொண்டிருக்கின்ற பூமிகளில் இருக்கின்ற நாமெல்லாம் இந்திய திருநாட்டை உருவாக்கப்பட்டு கடந்த பத்தாண்டு காலமாக இதை அரசியல் பணியில் செய்து கொண்டிருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பயணித்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த சனி பிரதேச இந்த நன்னாளில் கருணாநிதி சுவாமிகள் சார்பாக, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கின்ற ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா என்ற இடத்திலே பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் இந்திய தேசத்தை துண்டாடக்கூடிய நிகழ்ச்சியாக இந்திய ராணுவ வீரர்களை, இந்த நாட்டை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்திய ராணுவ வீரர்களை குண்டு வைத்தும் கண்ணி வெடி வைத்தும் துப்பாக்கி சூடு நடத்தியும் நாற்பது இந்திய போர் வீரர்கள் இந்த இந்த இந்திய திருநாட்டுக்கு, அகண்ட பாரதத்துக்கு கேள்விக்குறியாக்கிய அந்த புல்வாமா தாக்குதலை கண்டிக்கின்ற இந்த ஏழாம் ஆண்டில் இந்த கிரிவல சிவ தொண்டர்களாகிய நாமெல்லாம் இந்திய பாரத தேசத்தையும் பரதன் ஆண்ட இந்த பாரத நாடு பறந்து விரிந்த இந்த பரத பாரத அகண்ட பாரத நாட்டின் குடிமக்களாக சிவனுடைய பாதம் படிந்த திபெத் பூமியை ஆட்கொண்டிருக்கின்ற பூமிகளில் இருக்கின்ற நாமெல்லாம் இந்திய திருநாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. வீர வணக்கம்.
நாற்பது ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்திற்கு
நாற்பது இந்திய ராணுவ வீரர்களின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாற்பது ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்திற்கு
நாற்பது இந்திய ராணுவ வீரர்களின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
புல்வாமா தாக்குதலில் உயிர் நீத்த ராணுவத்தினருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
புல்வாமா தாக்குதலில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய. அன்னை பாரதம் காப்போம், அகண்டா பாரதம் காண்போம். இன்று அதாவது பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று வந்து இந்தியாவில் அதாவது புல்வாமா தாக்குதல், ஸ்ரீநகர்ல வந்து புல்வாமா தாக்குதல் உயிர் நீத்த இந்திய ராணுவ வீரர்கள் நாற்பது பேருக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு நினைவு தினமாக அனுசரித்து இன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவல பாதையில திருவண்ணாமலை ஆதீனம் மடத்துல சன்னியாசிகள், சாதுக்கள், இந்து அமைப்புகள், கட்சிகள் சார்போடு சேர்ந்து இன்னைக்கு புல் புல்வாமா தாக்குதல் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் மரியாதை செலுத்திருக்கோம். இந்த மரியாதை செலுத்துற விதத்துல வந்து அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையா வந்து நாங்கள் செவிசாய்க்கும் மாதிரி நாங்கள் சொல்றோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி வந்து உலகம் முழுவதும் இந்து பண்டிகையில வந்து முதன்மையான பண்டிகை. இந்த பண்டிகையில வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து உலக நம்ம நம்ம இதுல வந்து இந்து பண்டிகையில வந்து கோயிலுக்கு போகாதவங்க, வருஷம் முழுவதும் கோயிலுக்கு போகாதவங்க கூட நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு நம்ம கண்டிப்பா போயே ஆகணும்னு போறோம், போவாங்க போறோம். அது காலங்காலமா அந்த நடை நடை நடக்குது, இந்த பண்டிகை நடக்குது. ஆகையால அரசாங்கம் வந்து இந்த மகா சிவராத்திரி தினமா வந்து அரசு தினமாக அறிவித்து அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதே போன்று நாங்கள் சென்ற ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலங்கள் முன்மாதிரியாக கொண்டு விநாயகர் சதுர்த்தியை வந்து அரசு விழா, தமிழ்நாட்டிலும் அரசு விழாவை கொண்டாடணும் என்று நாங்கள் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு கோரிக்கை மனுவாக நாங்கள் கொடுத்துருந்தோம். அதே போல இப்போ நாங்கள் வந்து என்ன செய்வோம், மகா சிவராத்திரியை வந்து அரசு தினமாக அறிவிச்சு அரசு பொது விடுமுறையாக அறிவிக்கணும்னு இன்னொரு கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். அரசாங்கம், தமிழ்நாடு அரசு வந்து கனிவான பரிசீலனை செய்து நம்ம இந்துக்கள் பண்டிகைகளான மகா மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அரசு தினமாக, பொது அரசு அரசு தினமாக அறிவிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்வார். நன்றி. திருவண்ணாமலை ஆதீனம் ஒன்னாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ கருணாநிதி சுவாமிகள்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ கருணாநிதி சுவாமிகள் ஆதீனத்தில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா தாக்குதல், பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்ட இந்திய ராணுவ வீரர்கள் நாற்பது பேர் இந்திய நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தார்கள். அதை இந்த திருவண்ணாமலை ஆதித்தனம் ஆதித்தனம் சார்பாக நாற்பது இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அதிலே இந்த வீர தியாகி விஸ்வநாத் தோடார கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ் கே செல்வம் என்ற முறையில் கலந்து கொண்டு இந்திய சுதந்திர வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. என்னோடு தமிழர் புரட்சி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழன் சிவா அவர்களும் உடன் கலந்து கொண்டார்கள். இந்த புல்வாமா தாக்குதலில், பயங்கரவாத தாக்குதலில் இந்திய தேசத்துக்கு உயிர் நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கத்தோடு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையும் இந்த ஆதீனம் சார்பாகவும் மற்ற தமிழ் அமைப்புகள் சார்பாகவும் இந்து அமைப்புகள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், மகா சிவராத்திரி என்பது தமிழகத்திலே, ஏன் இந்திய நாட்டிலே, ஏன் இந்திய அகண்ட பாரதத்திலே, உலகம் முழுக்க இந்த சிவராத்திரி புகழ்பெற்ற இரவாக இருக்கிறது. சிவபெருமான் ருத்ரதாண்டம் ஆடக்கூடிய இந்த நன்னாளில் இந்த சிவராத்திரியை தமிழக அரசு விடுமுறை நாளாக அரசு விழா எடுத்து சில இடங்களில் நடத்தியிருந்தாலும், திருவண்ணாமலை போன்ற ஆன்மீக நகரங்களில் நடத்தியிருந்தாலும், இந்த நாளை அரசு விடுமுறை நாளாக அறிவித்து இந்த தமிழ் இந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தகவலாக தமிழக அரசு கனிந்து பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அன்போடு கோரிக்கை வைக்கிறோம். இந்த ஆதீனம் சார்பாகவும் எங்களது வீரத்தியாகி விஸ்வநாத் தோடா சார்பாகவும் எங்களுடைய இந்த வீர வணக்கத்தை முன்னிட்டு இங்கே தமிழ் அமைப்புகள், இந்து அமைப்புகள் மற்றும் சாதுக்கள் சுவாமி கருணாநிதி சாமிகளோடு இந்த வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. மாவீரருக்கு எங்களது வீர வணக்கத்தை தெரிவித்த இந்த நன்னாளில் வணங்கி அவருடைய புகழ்களை மென்மேலும் உலகுக்கு அறிய செய்வது எங்களது கடமை. நன்றி, வணக்கம். இங்கனம் வீரத்தியாகி விஸ்வநாத் தோடா கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ் கே செல்வம். நன்றி, வணக்கம்.